உன் நிமித்தம் ஆண்டவருக்கே பெருமையா.
உன் நிமித்தம் ஆண்டவருக்கே பெருமையா.
சொல்லுங்க, உன் நிமித்தம் ஆண்டவருக்கு மிகுந்த பெருமையா.
உன் நிமித்தம் ஆண்டவருக்கு இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
ம் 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 சொல்லுங்க, உன்னால உங்க வீட்டுக்கு ஒரு பேரு பெருமை இல்லைன்னாலும் கடந்த காலத்துல இயேசுவோட இணைக்கப்பட்ட பேர் உன்னை என்ன பண்ணுன்னா, உன் நிமித்தம் பிதாவாகிய தேவனுக்கு மிகுந்த மரியாதை உண்டாகும்படி.
ஆமென்.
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 சொல்லுங்க, நம்மளால ஆண்டவருக்கே பெருமை.
நம்மளால ஆண்டவருக்கே பெருமை.
அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு.
அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு.
அதுக்கு சாத்தியம் ஆக்குனது இயேசு என்கிற நாமம்.
ஆமென்.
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 ஆமா, வேதத்துல ஏசாயா அறுபத்தொன்னுல ஒரு அழகான வார்த்தை என்னன்னா, you are called to display his honour.
ஆமென்.
அவர் நாமத்தை அவர் மகிமைக்கென்று நாட்டப்பட்ட நீதியின் விருட்சமாய் நீங்க இருக்கிறீங்களாம்.
நாமத்தை நீதியின் விருட்சங்கள்.
ம் சொல்லுங்க பாப்போம், பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உன் நிமித்தம் ஆண்டவருக்கே பெருமையா.
உன் நிமித்தம் ஆண்டவருக்கே பெருமையா.
சொல்லுங்க, உன் நிமித்தம் ஆண்டவருக்கு மிகுந்த பெருமையா.
உன் நிமித்தம் ஆண்டவருக்கு மிகுந்த பெருமையா.
ஆமென்.
ஆமென்.
ஜீசஸ் வாழ்ந்துட்டு இருந்த போது ஜீசஸ் மூலியமா நடந்ததெல்லாம் பார்த்துட்டு மனுஷருக்கு இத்தகைய அதிகாரத்தை கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படி சொல்லி எல்லாம் கையை உயர்த்திட்டாங்களாம்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? அதே மாதிரி தான் உங்களுக்கும்.
ஆமென்.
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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மனுஷகுமாரன் இடத்துல கர்த்தருடைய அதிகாரமும் கர்த்தருடைய நாமமும் கர்த்தருடைய மகத்துவங்களும் வெளிப்பட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் அவருடைய சகோதரர்களா இந்த பூமியில அப்படியே ஆண்டு சொல்றார், என் நாமத்தை விசுவாசிக்கிற நீ நான் செய்ததையும் செய்வ, என்னை விட என்னை விட என்னை விட என்னை விட பெருசா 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 நீ என்ன பண்ணுவ, செய்வ.
ஆமென். ஆமென். மேலான காரியங்களை செய்வாய். ஆமென். செய். ஆமென்.
சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கை கர்த்தருடைய மகிமைக்கென்று இருக்கிறது.
என்னுடைய வாழ்க்கை கர்த்தருடைய மகிமைக்கென்று இருக்கிறது.
ஆமென்.
ஆமென்.
உங்க பக்கத்துல இருக்க முகத்தை பார்த்து சொல்லுங்க, உங்க வாழ்க்கை நிமித்தம் உங்க குடும்பத்து நிமித்தம் கர்த்தர் மகிமைப்படுவார்.
உங்க வாழ்க்கை நிமித்தம், உங்க குடும்பத்தின் நிமித்தம் கர்த்தர் மகிமைப்படுவார்.
சொல்லுங்க, சபையிலே கர்த்தருடைய மகிமை சதா காலங்களிலும் என்றென்றைக்கும் விளங்கும்.
சபையிலே கர்த்தருடைய மகிமை சதா காலங்களிலும் என்றென்றைக்கும் விளங்கும்.
சொல்லுங்க, நான் தான் சபை, நான் தான் அவருடைய அவயவம், நான் தான் அவருடைய சரீரம்.
நான் தான் சபை, நான் தான் அவருடைய அவயவம், நான் தான் அவருடைய சரீரம்.
என்னை கொண்டு பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படி அவர் தம்முடைய நாமத்தை எனக்கு தந்திருக்கிறார்.
என்னை கொண்டு பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படி அவர் தம்முடைய நாமத்தை எனக்கு தந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.